2006ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்ட வன உரிமைச் சட்டத்தின்படி பழங்குடியினருக்கு வழங்கப்பட்ட பாரம்பரிய உரிமைகளை முழுமையாக அமல்படுத்த கோரி தாளவாடி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மலை கிராம மக்கள் கோபி சார் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள தாளவாடி மலைப்பகுதியைச் சேர்ந்த கிராமங்களில் பல்லாயிரக்கணக்கான பழங்குடியின மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மலைப்பகுதி கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு வனப்பகுதியில் விளைகின்ற வனப்பொருட்களை தடையின்றி சேகரித்துக் கொள்ளும் உரிமையினை வழங்குவது உள்ளிட்ட வனம் தொடர்பான பல்வேறு உரிமைகளை 2006ஆம் ஆண்டு மத்திய வனத்துறை அமைச்சகம் அரசிதழில் வெளியிட்டது. இதனையடுத்து இந்த சட்டத்தின்படி பழங்குடியினருக்கு வழங்கப்பட்டுள்ள வன உரிமைகளை நிறைவேற்றும் பொறுப்பில் உள்ள வனத்துறை அதிகாரிகளுக்கு போதுமான வழிகாட்டுதல்கள் இல்லாத காரணத்தால் இந்த சட்டத்தில் உள்ள வனப்பொருட்களை சேகரிப்பது உள்ளிட்ட சில உரிமைகளை மட்டுமே பழங்குடியினருக்கு வழங்கி வந்தனர். இதன் காரணமாக வனப்பகுதியில் கால்நடைகளை மேய்ச்சலுக்கு அனுப்புவது, கிழங்கு மற்றும் மூலிகை வகைகளை சேகரிப்பதற்கு தடை விதித்துள்ள வனத்துறையினரின் நடவடிக்கைகளால் பாதிக்கப்பட்ட தாளவாடி பகுதியைச் சேர்ந்த பழங்குடியின மக்கள் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியருக்கு வன உரிமை சட்டம் தொடர்பாக மேல்முறையீடு செய்திருந்தனர். இந்த மேல்முறையீட்டு மனு மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க கோரி தாளவாடி மலைப்பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் கோபி சார் ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பழங்குடியினர் சங்கத்தின் மாநில தலைவர் குணசேகரன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் கலந்து கொண்டு கோபி சார் ஆட்சியரிடம் மேல்முறையீட்டு மனு மீது விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர்.